ராகவ் பக்கத்தில் லாவண்யா உட்காந்துட்டு இருக்காங்க. தாலி எடுக்கிறாரு ராகவ். லாவண்யா கழுத்தில் கட்டுறதுக்காக போறாரு. அப்போ மது அப்படியே கத்துறாங்க. அதை அபி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ஓடுறாங்க. ஓடி போயிட்டு, என்ன மது நீங்கள் இங்கே இருக்கீங்க, அப்போ அங்கே யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிறது லாவண்யா அப்படின்னு மது சொல்கிறாங்க. இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க மது அபி ரெண்டு பேருமே சேர்ந்து. அப்போ ராகவ் தாலி கட்ட போறாரு. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கத்துறாங்க. நிமிது அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்தா மது பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்க்கறாரு. பார்த்த உடனே அந்த மேலே போத்திருக்க துணியை அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்தா லாவண்யா. பார்த்த உடனே ராகவ் சுற்றி இருக்க பாட்டி ஆகாஷ் எல்லாருமே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன லாவண்யா நீங்க ராகவ் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. லாவண்யாவால எதுவுமே பேசவே முடியல. அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன மது, உங் நீங்கள் தானே பொண்ணா இங்கே உட்காரணும், எப்படி இங்கே லாவண்யா வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, இவங்க தான் வந்து என்னை ரூம்குள்ளே அடைச்சிட்டு லாவண்யா தான் வந்து இங்கே உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. தாலியை கீழே போட்டுட்டு அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்து நிற்கிறாரு. என்ன லாவண்யா என்ன பண்ணி வச்சிருக்க நீ, எதுக்காக நீ வந்து என்ன கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் திருட்டுத்தனமாக வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கத்துறாரு. இல்லை ராகவ், அதெல்லாம் இல்லை ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. நீ பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்புமா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ வந்துட்டு இப்படி பக்கத்தில் உட்காருவ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஆகாஷ் எல்லாருமே திட்டுறாங்க. முரளி சுந்தரி எல்லாருமே பார்க்குறாங்க. ஐயோ லாவண்யா மாட்டிக்கிட்டாலே என்ன பண்ணுறது?